மௌலானா அலி. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்கள் குறித்துள்ள சில செய்திகளை, சம்பவங்களை, நிகழ்வுகளை சொல்லுவதுண்டு. ஒரு முறை இப்படி சொன்னார்கள். ஒரு தவறான நடத்தையுள்ள ஒரு பெண்மணி வந்து கொண்டிருக்கிறார். தாகம் நிமித்தமாக ஒரு கிணற்றிலே தண்ணீரை அவர் எடுத்து பருக முற்படுகிற போது அந்த கிணத்து வாசலிலே ஒரு நாய் நின்று கொண்டிருந்தது. அது தண்ணீருக்காக வேண்டி அந்த கிணற்றை சுற்றி வந்து கொண்டிருப்பதை புரிந்து கொண்ட அந்த பெண்மணி அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டினார். அந்த நாயின் தாகத்தை அவர் தீர்த்து வைத்ததாலே என்னுடைய படைப்பின் மீது அவர் அன்பு கொண்டு, இரக்கம் கொண்டு, கருணை கொண்டு அதில் அவர் நடந்து கொண்டதால் அல்லாஹ் அவரை மன்னித்து சொர்க்கத்திற்குரியவராக ஆக்கிவிட்டான் என்று குறிப்பிட்டார். இங்கே நாம் கவனிக்கின்றோம், ஒரு மனிதன் கொண்டிருக்கின்ற ஈமானிய செயல்பாடுகளில் அன்பு என்பது ரொம்ப முக்கியம். ஈமான் என்பது அன்பை உள்ளிருந்து அது வெளிப்படுத்தும். அல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் இல்லா, யார் ஈமான் கொண்டிருக்கார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வின் மீது கடுமையான பிரியத்திற்குரியவர்கள். அப்போது ஈமானுக்கும் அன்புக்குமான தொடர்பு இருப்பதை பார்க்கிறோம். ஒரு மனிதனுக்கு ஈமான் இருக்கிறது என்று சொல்லுகிறான், ஆனால் படைப்பினங்கள் மீது, சக மனிதர்கள் மீது அவருக்கு அன்பு இல்லை என்று சொன்னால், அன்பு இல்லாத ஒரு பண்பு இருக்கும் என்று சொன்னால் அது ஈமான் அல்ல என்கின்ற கண்டனம் ஹதீஸில் வருது. ஒரு மூமின் சிறந்த மூமினுக்குரிய அடையாளத்தை சொல்லுகிற போது யுஹிப்புலி அஹீஹி மா யுஹிப்புலி நஃப்சிஹி, தனக்கு என்னத்தை பிரியப்படுவாரோ அதை அடுத்தவருக்கும் பிரியப்படணும். தனக்கு எதுவெல்லாம் சிறந்தது, எதுவெல்லாம் நன்மையானது என்று ஒரு மனிதர் எடுக்கிறாரோ அதே நன்மையான பண்புகளை பிறருக்கும் நாட வேண்டும். அப்போதுதான் அந்த ஈமான் முழுமை பெற்ற ஈமான் என்று சொல்லுகிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமானுக்கு அந்த அன்போடு தொடர்பு இருப்பதை பார்க்கிறோம். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகுன அஹப்ப இலைஹி, என் மீது நீங்கள் பிரியப்படாதவரை ஈமான் கொண்டவர்களாக முடியாது. ரசூலுல்லாஹ் பிரியம் வரணும். அப்போ ஈமான் என்பது அல்லாஹுவின் மீது உள்ள பிரியத்தை தேடுகிறது. ஈமான் என்பது ரசூலுல்லாஹ்வின் மீது உள்ள அன்பை அது தேடுகிறது.
ஈமான் என்பது தனக்கு பிரியப்படுவதை தன் சகோதரனுக்கு பிரியப்படுவதை தேடுகிறது. ஈமான் என்பது படைப்பினங்கள் மீது அருள் பாலிப்பதை, கருணை கொள்வதை தேடுகிறது. ஈமான் இருக்கு, ஆனால் என் உள்ளத்தில் அந்த ஈமானிய பண்பாக வெளிப்பாடாக அன்பு இல்லை என்றால் அந்த ஈமான் முழுமை பெற்ற ஈமான் இல்லை என்று மார்க்கம் சொல்லுகிறது என்று சொன்னால் ஈமானுக்கும் அன்புக்குமான அந்த தொடர்பை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்த களத்திலிருந்து வருகிறார்கள். வருகிற போது ஒரு நாய் குட்டி போட்டு ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறது. பெரிய படை வருது. படை அந்த பகுதியில் கடந்து போகும் என்று சொன்னால் அந்த தாய்க்கும் குட்டிக்கும் அங்கு பிரச்சனை ஏற்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தரை நியமிக்கிறாங்க, அந்த இடத்துல நின்றுக்கங்க, நின்றுட்டு வர்ற படைகளை இந்த சைடு திருப்பி விடுங்க, அந்த பக்கத்து அனுப்பி வையுங்கள். அவர் அப்படி இறங்கி நின்று கையை அசைத்து வருகிற படைகளை எல்லாம் அனுப்புகிறார். இங்கே ஒரு நாய் இருக்கிறது, இங்கே குட்டி போட்டிருக்கிறது, நீங்கள் படைகளை இந்த பக்கமாக கொண்டு வர வேண்டாம், வருகிற படைகள் அத்தனையும் திரும்பி போங்கள். ஒரு நாம் யோசிக்கின்றோம், ஒரு சின்ன ஒரு ஜீவன் தான். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படையின் நடவடிக்கைகளில் அதன் மீது ஒரு தனி கவனம் எடுக்கிறார்கள், கவனம் கொள்ளுகிறார்கள். இது அல் ஹல்கு இயாலுல்லா, படைப்பினங்கள் அத்தனையும் அல்லாஹ்வுடைய குடும்பம்தான், அதன் மீது நாம் இரக்கப்பட வேண்டும் என்கின்ற இந்த நபிகள் பெருமானாருடைய இந்த பண்பு இருக்கிறதே, அது ஈமானிய பண்புக்கு ஒரு சின்ன உதாரணம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிகளுக்கு அப்படித்தான் அன்பு கொள்ளுவதை வலியுறுத்தினார்கள். இன்றைக்கு ஈமான் கொண்டால் அன்புக்கு அது நிகர் என்று நாம், அதுக்கு எதிர் என்று நாம் நினைக்கிறோம். ஈமான் பண்பு வேற, ஈமான் வந்து ரொம்ப கடுமையானது, சித்தத்தானது, எந்த பாகுபாடும் பார்க்காதது, அது எல்லாம் சரி. ஆனால் அந்த ஈமானிய பண்பு என்ன இருக்க வேண்டும் என்றால் உள்ளங்களில் கருணை வெளிப்பட வேண்டும், அன்பு வெளிப்பட வேண்டும், இரக்கம் வெளிப்பட வேண்டும். இன்றைக்கு அந்த ஈமானிய பண்பு யார் மீது? சமூகத்தின் மீது உள்ள அன்பாக அது பரிணமிக்க வேண்டும். ஈமான் இருக்கிறது என்று சொன்னால் மனித சமூகத்தின் மீது அந்த அன்பாக அது மாற்றப்படணும். ஈமான் இருக்கிறது என்பதற்கான ஒரு சின்ன அடையாளம். சமுதாயத்துக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை, மனித சமூகத்திற்கு நலன் பயப்பதில் அவருக்கு எந்த விதமான ஆலோசனையும் அவருக்கு இல்லை என்கின்ற போது அது ஈமானிய பண்பாக இருக்க முடியாது. ஒரு மூமின் என்று சொன்னால் அதுபோல ஒரு சிந்தனை, மிஃப்தாஹுல் ஹைர். ஒரு மூமின் யார்? நன்மைகள் எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் திறந்து வைக்கின்ற திறவுகோலாக ஒரு மூமியினுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா இடங்களிலும் அன்பு வருகிறது. எனவேதான் நபிமார்களின் வரலாறுகளை திருக்குர்ஆனில் பேசும்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய நபி, எறும்போடு நின்று பேசி கொண்டிருந்தார். இது குர்ஆன்ல வருது.
ஒரு எறும்போடு அவர் நடந்து கொண்ட முறை. யா ஐயஹ நம்மளது குழு மசாக்கினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமான் ஓ ஜுனூதுஹு என்ற ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி, தபஸ்ஸம லாஹிகம் மின் கௌலிஹா, அந்த எறும்பு பேசியதை பார்த்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சிரித்தார்கள். ஒரு எறும்போடு ஒரு நபிக்குள்ள தொடர்பை திருக்குரான் ஏன் பேச வேண்டும்? எறும்பு சாதாரண ஒரு படைப்பு தானே. அந்த சின்ன ஒரு உயிரினமாக இருந்தாலும் அந்த உயிரின் மீது ஒரு நபிக்கான அன்பு எப்படி இருந்தது என்று நமக்கு சொல்ல வருவதின் மூலமாக படைப்பினங்கள் மீது ஒரு மூமினுக்கு எறும்பின் மீது எவ்வளவு இரக்கம் என்றால் சக மனிதர்களின் நலன்கள் குறித்து அவர்கள் குறித்துள்ள கருணையும் பண்பும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்குத்தான் எறும்போடு நடந்த செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். எனவே ஈமான் கொள்ளுதல் ஈமான் கொள்ளுதல் என்றால் ஈமானுக்குள்ளே அன்பும் இருக்கிறது, கருணை இருக்கிறது. அந்த கருணை வெளிப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுபஹான்.